மத்திய அமைச்சராகும் விஜய் அண்ணாமலை போட்ட ஸ்கெட்ச் தலைகீழாக மாறிய தமிழக அரசியல் களம். நடிகர் விஜயின் அரசியல் கருத்தை அவர் மாஸ்டர் படத்தின் படப்பிடிப்பில் இருந்த பொழுது நடந்த வருமான வரித்துறையினர் நடத்திய சோதனைக்கு முன், சோதனைக்கு பின் என்றுதான் பிரித்து பார்க்க வேண்டும். கடந்த 4 வருடத்திற்கு முன்பு விஜய்க்கு சொந்தமான இடங்களில் நடைபெற்ற வருமான வரித்துறை சோதனைக்கு முன்பு தொடர்ந்து மத்திய பாஜகவுக்கு எதிராக பல கருத்துக்களை தெரிவித்து வந்தார். ஆனால் விஜய்க்கு சொந்தமான இடங்களில் நடைபெற்ற வருமான வரித்துறை சோதனைக்கு பின்பு மத்திய பாஜகவுக்கு எதிராக எந்த ஒரு அரசியல் கருத்தும் தெரிவிக்காமல் விஜய் அமைதியானார். மேலும் விஜய்க்கு சொந்தமான இடங்களில் நடைபெற்ற வருமான வரித்துறை சோதனையுடன் நிற்கிறது. அதை தாண்டி இந்த விவகாரத்தில் அமலாக்கத்துறை இன்னும் உள்ளே வரவில்லை. இதன் மூலம் மத்திய பாஜக விஜயை தன்னுடைய கட்டுக்குள் வைத்திருப்பதாக பரவலாக பேசப்பட்டு வருகிறது. இந்த நிலையில் நடிகர் விஜய் புதிதாக கட்சி தொடங்கி திமுக, பாஜக என 2 கட்சிகளை எதிர்த்து அரசியல் கருத்துக்களை பதிவு செய்து வந்தாலும், குறிப்பாக திமுக தூக்கி பிடித்துள்ள பெரியாரையும் விஜயையும் தூக்கி பிடித்துள்ளார். மேலும் திமுக போன்ற மத்திய அரசை ஒன்றிய அரசு என்று குறிப்பிட தொடங்கினார் விஜய். அது மட்டுமில்லாமல் தொடர்ந்து பாஜகவுக்கு எதிராக முன்மொழி கொள்கையையும் குடியுரிமை திருத்த சட்டம் மற்றும் GST குறித்து தொடர்ந்து பாஜக எதிரான கருத்தை விஜய் தெரிவித்து வருவது, தற்பொழுது பாஜக எதிர்ப்பு வாக்குகள் இதுவரை முழுமையாக திமுக அறுவடை செய்து கொண்டிருந்த நிலையில் தற்போது அந்த வாக்குகள் பிரிந்து விஜய்க்கு செல்லும் என்கிறது அரசியல் களம். மேலும் விஜய் பெரியாரை தூக்கி பிடித்து அரசியல் செய்து வருவது தற்பொழுது திமுகவுக்கு ஆதரவாக இருக்கக்கூடிய வாக்குகளும் விஜய்க்கு செல்ல இருக்கிறது. அந்த வகையில் விஜய் கட்சி தொடங்கியது பாஜகவிற்கு எந்த பாதிப்பும் இல்லை. திமுகவின் வாக்குகளைத்தான் விஜய் பிரிக்க இருக்கிறார். இதுதான் தற்பொழுது விஜயை மிக கடுமையாக திமுக தரப்பு எதிர்க்க தொடங்கி இருப்பதற்கு காரணம் என்கிறது அரசியல் வட்டாரம். அதே நேரத்தில் விஜய் எடப்பாடியுடன் கூட்டணியை தவிர்த்து வரும் வேளையில் மேலும் திமுக கூட்டணியில் இருக்கும் கட்சிகளை தன் பக்கம் இருக்கும் முயற்சியிலேயே ஈடுபட்டு வருகிறார். அதற்கான வேலையை விஜய் கட்சியில் புதிதாக இணைந்துள்ள ஆதவ் அர்ஜுன் செய்து வருவதாக கூறப்படுகிறது. விஜயின் அரசியல் நகர்வுகள் திமுக வாக்குகளை பெரும்பாலும் விஜய்க்கு பிரிந்து செல்ல இருக்கிறது. இது வரும் 2026 சட்டசபை தேர்தலில் பாஜகவிற்கு மிகப்பெரிய வரப்பிரசாதமாக அமைந்துள்ளது. அதே நேரத்தில் மறுபக்கம் எடப்பாடி பழனிசாமி தலைமையிலான அதிமுக கரைந்து கொண்டிருக்கையில் வரும் 2026 சட்டசபை தேர்தலில் பாஜக எதிர்க்கட்சியாக அமையும். மேலும் திமுகவுக்கு தனி மெஜாரிட்டி கிடைக்காமல் தொங்கு சட்டசபைதான் அமைய வாய்ப்புகள் அதிகம் என்கிறது அரசியல் களம். அதே நேரத்தில் 2026 விஜய் தனக்கான வாக்கு வங்கியை நிர்ணயிக்கும் பொழுது 2029 தேர்தலில் விஜய் பாஜக கூட்டணி அமைந்து நாடாளுமன்ற தேர்தலில் விஜய் மத்திய அமைச்சரவையில் விஜய்க்கு பாஜக இடம் கொடுக்க தயாராக இருக்கிறது என்கிற தகவலும் வெளியாகிறது. விஜயின் அரசியல் என்ட்ரி பாஜகவுக்கு சாதகமாக தலைகீழாக தமிழக அரசியல் மாறி உள்ளது. பின்னணியில் ஸ்கெட்ச் போட்டது அண்ணாமலைதான் என்கிறது அரசியல் வட்டாரங்கள்.
உங்கள் Dinaseval.